Hi, welcome back to my channel London Anu's lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியாக ஒரு சூப்பர் கிறிஸ்பியான தோசை தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது நம்ம ஹோட்டல் ஸ்டைல் தோசைன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம தோசை கிறிஸ்பியாக தான் செய்வோம், இருந்தாலும் அந்த ஹோட்டலில் கொடுக்குற டேஸ்ட் வரல அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் இருக்கும். ஸோ அது எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். இதில் நான் ஒரு மூணு தோசை ஊற்றுறதுக்காக மாவை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மைதா சேர்க்க போகிறேன். இதுதான் வந்து அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன், வீடியோ எண்டு வரைக்கும் உங்களை வெயிட் பண்ண வைக்க விரும்பலை. ஸோ மூணு தோசைக்கு நான் ஒரே ஒரு ஸ்பூன் மாவு கலந்துருக்கேன். நீங்கள் இதே அதிகமாக மாவு எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மாவு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை மைதா மாவு கலந்ததுக்கப்புறம் நல்லா மாவை கரைச்சிக்கணும். ஸோ த மைதா மாவு கலந்து த மாவு திக்காக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம் இல்லையா, ஸோ டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு மாவை எப்போதும் போல் நம்ம தோசை ஊற்றுறதுக்கு மாவு ரெடி பண்ணி வைக்க வேண்டியதான். இவ்வளோதான். இந்த இந்த சீக்ரெட் தெரியாமல் தான் நம்ம வந்து வீட்டில் நம்ம பசங்கள்ட்டெல்லாம் மொக்க வாங்கிட்டு இருப்போம், என்னம்மா தோசை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதில் ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கிற டேஸ்ட்டில் என்னென்னா அவங்க கல் கல் வந்து இரும்பு கல்லாக இருக்கும். ஸோ அது ஒரு காரணம். அப்புறம் ஃப்ளேம் வந்து விறகடுப்புலலாம் செஞ்சால் அதுக்கு தகுந்த டேஸ்ட் இருக்கும். ஸோ அவ்வளோதான் வந்து வித்தியாசப்படும். அந்த தோசைக்கல் அமையிறது அதெல்லாம் வந்து கடவுள் கொடுத்த வரம்னு தான் சொல்லணும். மனைவி மட்டும் இல்லை, தோசைக்கல் அமையிறதும் வந்து கடவுள் கொடுத்த வரம் தான். சில தோசைக்கல்லாம் தோசை வரவே வராது. ஸோ நான்ஸ்டிக்கை பற்றி பிரச்சனை இல்லை, அது வந்துடும். என்கிட்ட கூட நான்ஸ்டிக்கல் தான் இப்போதைக்கு இருக்குது. நான் ஊருக்கு வரப்போ தான் வந்து அயன் காஸ்ட் அயன் வாங்கணும். ஸோ அதுக்கு என்னோடய இன்ஸ்டன்ட் கார சட்னி எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோலேயே நான் அட்டாச் பண்ணுறேன். ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி பூண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கொஞ்சமாக உப்பு போட்டு இடித்து வச்சுக்கணும். ஒரு இடிக்க ஒரு மூணு நிமிஷம் கூட ஆகாது, நல்லா இடிச்சுக்கோங்க. அது கூட லைட்டாக தண்ணியும் சேர்த்து இடிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா மசியும். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் வந்து அளவு எவ்வளவோ உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த அளவே வந்து ஒரு குடும்பமே சாப்பிட்லாம். ஏன்னா கார சட்னி இல்லையா, அது வந்து காரமாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக தான் தொட்டு சாப்பிடுவோம். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. பூண்டு, மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இடித்து கலந்து வச்சுக்க வேண்டியதான். நம்மளோட கார சட்னி வந்து இன்ஸ்டன்ட் கார சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. தயவு செஞ்சு இதை மிக்சியில் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பூண்டோட காரம் வந்து மிக்சியில் அரைப்படும் போது நம்மளால் சாப்பிடவே முடியாது. அந்த அது ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கு அந்த காரம் வந்து நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ இடித்து ட்ரை பண்ணுங்கள். இடித்து ட்ரை பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த இன்ஸ்டன்ட் கார சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் இந்த பூண்டு சட்னியுமே வந்து அம்மியில் அரைச்சா தான் நல்லாயிருக்கும். அம்மி இந்த மாதிரி இந்த மாதிரி கல்லில் இடித்தா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த கார சட்னியை மிக்சியில் தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். ஸோ தாளிப்பு வேணும் அப்படின்னாக்கா ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்ட வேண்டியதான். நம்மளோட இன்ஸ்டன்ட் கார சட்னி ரெடி ஆகிடும். இது கூட தோசை வச்சு சாப்பிட்டோன்னா அப்படியே அமிர்தமாக இருக்கும். எத்தனை பேர் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள் எனக்கு மறக்காமல்.
அப்புறம் இந்த இந்த ஸ்பேச்சுலா வந்து ஆல்ரெடி நான் தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா இது இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்த வந்து ஒரு இதுலேருந்து ஒரு பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வைக்கும் போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கையை போட்டு சுரண்டிகிட்டு இருக்கிறதுக்கு இதை வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா ஈஸியாக க்ளீன் ஆகிடும். நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே எடுக்கிறதுனால கூட கொஞ்சம் ஒரு இதுவாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு, உடனே எடுத்துருச்சுன்னு பாருங்கள். ஸோ இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நான் அடுத்து கொஞ்சமாக ஹீட் பண்ணிக்கிட்டேன் எண்ணெயை. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருக்குது அப்படின்னா அது கூட வந்து ஒரு ரெண்டு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கிட்டு இந்த எண்ணெய் கூட தாளித்து அதில் போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் நான் போட்டு தாளிச்சிக்கிறேன். இந்த எண்ணெயை வந்து அந்த சட்னி மேலே கொட்டணுமே தவிர சட்னியை தூக்கி இந்த எண்ணெயில் போடாதீங்க. இதை வதக்கணும் அவசியம் இல்லை. இந்த பூண்டு துவையலை வந்து வதக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வதக்குனீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி பச்சை வாடை வந்து காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட் எனக்கு சொல்ல தெரியல. ஸோ அதனால் எண்ணெயை மட்டும் சூடு பண்ணி இந்த துவையலில் ஊற்றிக்கோங்க. நம்மளோட துவையல் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து தோசைக்கல்லை எடுத்து அடுப்பில் போட வேண்டியதுதான். நீங்கள் என்ன தோசைக்கல் யூஸ் பண்ணுறீங்க, உங்களோட தோசை எப்படி வரும் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஊரில் இருக்கும்போது இந்த இண்டோனியம் கல் தான் யூஸ் பண்ணுவேன். அது ரொம்ப நல்லாவே வரும். பட் இப்போல்லாம் வந்து காஸ்ட் அயன் மேலே வந்து மோகம் அதிகமாகிடுச்சு. இங்கே காஸ்ட் அயன் தோசைக்கல் வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. அதனால் வாங்கலை, ஊருக்கு வரப்போ தான் வாங்கணும். ஸோ நான்ஸ்டிக் கல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வரும். புதுசாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுலேருந்து அந்த ஃபெயிலாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மட்டும் நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு டிப் என்னென்னா, அந்த கரண்டி வந்து நம்ம கடையில் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா டவரா செட் வச்சு ஊற்றுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட அது இல்லை, அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், கரண்டி வந்து ஃப்ளாட்டான கரண்டி வச்சுருக்கேன். நீங்கள் தோசை இந்த ஃப்ளாட்டான கரண்டி வச்சு தோசை ஊற்றி பாருங்களேன், உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த கடையில் ஊற்றுற மாதிரியே ஸ்மூத்னஸ் நல்லா வரும். நம்ம எப்போதும் குழிக்கரண்டி வச்சு தோசை ஊற்றுவோம் இல்லையா, அதை காட்டிலும் இந்த மாதிரி கரண்டி வச்சு யூஸ் பண் தோசை ஊற்றும் போது தோசை நல்லா வரும். ஸோ அடுத்து கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் எடுத்து மேலே ஊற்றிக்கிட்டேன். இப்போ நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் சின்ன சின்ன டிப்ஸு. நீங்கள் ஹையாக வச்சிங்கன்னா தோசை வந்து கருவி போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வெந்தயம் சேர்த்து அரைச்சிருப்போம். ஸோ ஹை ஃப்ளேமில் வைக்கும் போது கருகும். அதனால் நீங்கள் மீடியம்லேருந்து ஹை மீடியமாக இருக்கும் போது கொஞ்சம் மாற்றி வைக்கணும். சப்போஸ் நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சாலும் தோசை வந்து அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது, அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அடுப்பு வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
எப்போ தோசையை பரட்டி போடணுன்னா அந்த தோசை வந்து எந்திரி எந்திரிச்சிட்டேன் நான், என்னை எடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்போதைக்கு நீங்கள் வந்து தோசையை பரட்டி போடணும். அதாவது தோசையோட ஓரம்லாம் வந்து அழகாக வந்து மேலே வரும். அந்த டயத்தில் நீங்கள் வந்து தோசையை பரட்டி போட்டிங்க அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து கொஞ்சம் கூட குறையவே குறையாது. இதெல்லாம் தான் ஹோட்டலில் வந்து கடைப்பிடிக்கிற மெத்தடு. நம்ம வீட்டில் வந்து அவசரத்துக்கு ரெண்டு கரண்டி எடுத்து ஊற்றி நல்லா கட்டவரல் மொத்தத்துக்கு ஊற்றி வச்சோம் அப்படின்னாக்கா பசங்க நம்மளை கிண்டல் பண்ண தான் செய்வாங்க. ஆனால் இப்போ யாருமே அந்த மாதிரிலாம் மொத்தமாலாம் தோசை ஊற்றுறது கிடையாது. எல்லாருமே மெலிசா, ஈவன் உரப்பட கூட வந்து மெலிசா தான் ஊற்றுறோம். ஏன்னா எங்கள் அம்மாலாம் வந்து மொத்த மொத்தமாக ஊற்றி வச்சு தான் நான்லாம் சின்ன வயசில் சாப்பிட்டேன். ஆனால் இப்போல்லாம் வந்து நெய் ரோஸ்ட்டு கீ அப்படி தான் பசங்க கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பர் ரோஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் தோசை எப்படி வந்துச்சு அப்படின்றத. ஸோ தோசை நல்லா மேலே எந்திரிச்சு வரும்போது நம்ம தோசையை திருப்பி போடணும். அவ்வளோதான், hotel style crispy dosa ready ஆயிடுச்சு. நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் ஆர்வ கோளாறு, அந்த கோன் தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக இந்த தோசையை எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு நம்ம அந்த சென்டர்லேருந்து ஒரு கோடு போட்டுட்டு ரோல் பண்ணோம் அப்படின்னா அழகாக வரும். பட் நான் தோசைகள்லேயே வச்சு ட்ரை பண்ணதுனால எனக்கு சூடு பொறுக்கலை, அதனால தான் தோசை கூட டான்ஸ் ஆடிட்டுருக்கேன். ஸோ இப்படி வந்து தோசையை ரோல் பண்ணி பிளேட்டில் வச்சு பசங்களுக்கு கொடுத்தோன்னா வெறும் தோசையை இப்படி ரோல் பண்ணி கொடுத்தாலே என் பையன்லாம் ஐ எங்கள் அம்மா எனக்கு வந்து கேப் தோசை செஞ்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ அது பெரிய ஏதோ ச ராக்கெட் விட்ட மாதிரி அவனுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும். ஸோ தோசையை எப்படி ரோல் பண்ணி இந்தடா கேப் தோசை அப்படின்னு சொன்னோன்னாக்கா ஒரு தோசை சாப்பிட்றவன் ஒன்றரை தோசை ரெண்டு தோசை சாப்பிடுவான். ஸோ அவ்வளோதான், நம்மளோட தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த டிப்ஸ் உங்க நீங்கள் இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறீங்க அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை வந்து பார்த்து Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் என்ன என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. Thank you to all.